Welcome to Sethu Chithra kitchen. நான் இப்போ செய்ய போகிறது வந்து வேகன் சீஸ் பணியாரம். அதுக்கு சீஸ் நான் எடுத்திருக்கேன். குடமிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கிறேன். ஆனியன் ஒன்று கட் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கால் கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அந்த கால் கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் இட்லி பேட்டர், நல்லா புளிச்ச அந்த இட்லி தான், அந்த இட்லி பேட்டர் தான் எடுத்திருக்கேன். உப்பு உப்பு வந்து ஏற்கனவே அந்த மாவில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து திட்டமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த பேட்டர் வந்து அரிசி மாவு போட்டதுனால கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த பேட்ரு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் லிக்விடாக வரத்துக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாய் ஹீட்டான உடனே இது வந்து கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெயை தான் நான் இதை சேர்த்துருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொடமிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா ஸ்லைட்டாக வறுக்கணும், வதக்கணும். ரொம்ப இல்லை, கொஞ்சம் சாஃப்டாக ஆகணும். அது இருந்தால் போதும். அந்த அளவுக்கு வதக்கினா போதும். மிளகுத்தூள் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஆரிகானோ பாருங்க, இந்த ஆரிகானோ தான், அது ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் வதக்கிட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் திருவி வச்சிருக்கிற அந்த சீஸை இதில் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போ வந்து பணியார பேனை தான் நான் வச்சுருக்கேன். அது ஹீட் ஆனவுடனே எல்லாத்துலேயும் ரொம்ப இல்லை, கொஞ்சமாக தான் அந்த தேங்காய் எண்ணெயை நான் விடுறேன். இப்போ என்ன பண்ணுன்னா அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்க்கணும். நிறைய விட்டுடாதீங்க. அந்த குழியில் பாதி அளவு வர வரையும் நீங்கள் அந்த மாவை விடுங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், பச்சை மிளகா, கொடை மிளகாவை இதில் போட்டுடணும். எனக்கு பச்சை மிளகா வேணாம் அப்படிங்கிறவங்க பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பச்சை மிளகா வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இதை கவர் பண்ணுற அளவுக்கு மாவாக அது மேலே விட்டுடணும். இது வந்து மீடியம் ஸ்லோ அதில் தான் வச்சு இந்த பணியாரத்தை செய்யணும். வெந்த உடனே இந்த இப்படி திருப்பி போடுங்க. நான் எல்லாத்தையும் இதே மாதிரி திருப்பி போடுறேன்.
இப்போ இது எல்லாம் வெந்த உடனே நான் ஒவ்வொன்றத்தையும் நான் எடுத்துடுறேன். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌ ப்ரௌன் வரணும். அந்த அளவுக்கு வந்த உடனே இதெல்லாம் நான் எடுத்துட்டேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது இது ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் கட் பண்ணியும் காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான வேகன் சீஸ் பணியாரம் ரெடி ஆகிடுது. இது பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.